கர்த்தாவே, நாங்கள் கால் மிதிக்கிற தேசமெல்லாம் ஆண்டவரே, உமக்காக ஏற்படுத்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, நாங்கள் வாஞ்சையோடு கடந்து வந்திருக்கிறோம் சாமி. ஆண்டவர், இந்த கிராமத்தில் ஒரு ஆத்துமாவாவது ஏசப்பா உன் சத்தியத்தை போய் சேராதான்னு சொல்லி ஆண்டவரே. கர்த்தாவே, நாங்கள் விதைக்கிற விதைகள் ஆண்டவரே, ஏசப்பா, சீக்கிரமாய் விளை செய்யும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உன் வருகைக்காலம் சமீபமா இருக்குது ஆண்டவரே. இது கடைசி காலம் ஆண்டவரே. பாவத்துக்கு சம்பளம் மரணம் என்று எழுதியிருக்குது ஆண்டவரே. ஏசப்பா, நாங்கள் பாவத்தை விட்டு விலக்கி ஆண்டவரே, பரிசுத்தத்தை தேடும்படி நாங்கள் கிருபை தாரும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. இந்த கிராமத்தில் ஆண்டவரே ஏசப்பா, ஒரு வாலிபரான மனம் திரும்ப மாட்டார்கள் சொல்லி ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் மனமாற்றம் வரல, மதமாற்றம் வரல ஆண்டவரே, மதமாற்றம் மனமாற்றம் வந்திருக்கிறோம் ஆண்டவரே ஏசப்பா. மனதில் ஒரு நிம்மதி கிடைக்க தேவனே ஏசப்பா, அந்த இருதயத்தில் நீ போய் பேசும்போது நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அந்த இருதயத்தில் ஏசப்பா அநேக வேக்கல் இருக்கும், அநேக வேதனைகள் இருக்கும் ஆண்டவரே. அந்த ஏசப்பா, அந்த இருதயத்தை நீ ஆறுதலாய் கடந்து போகும்போது நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. உம்மால கூடாத ஒரு காரியம் உண்டோன்னு சொல்லி வேதத்தில் நாங்கள் வாசிக்கிறோம் அப்பா. ஆண்டவர், உம்மால கூடாத காரியம் உண்டோ சாமி? ஆண்டவரே ஏசப்பா, நீ ஏசப்பா, அப்பா, கர்த்தாவே, இந்த கிராமத்துக்குள்ள ஆண்டவர் ஏதோ சித்தத்தை நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். எங்களால் ஏசப்பா நாங்கள் நியமித்து நாங்கள் கடந்து வரல, உன் சித்தத்தை நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம் ஆண்டவரே. ஒரு ஒரு கிராமம் நீ சந்தித்து வைத்துக் கொண்டிருக்கிறீங்க ஆண்டவரே. மீண்டுமாய் ஒரு ஒரு கிராமம் ஒரு எழுப்புதல் உண்டாகணும் ஆண்டவரே. மீண்டுமாய் ஏசப்பா அந்த பின்மாரி அபிஷேகம், அந்த பின்மாரி எழுப்புதல் ஆண்டவரே, ஆண்டவரே, இந்த கிராமத்தில் தொனிக்கத்தக்கதாக கர்த்தரை எழுப்பும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, அநேக வாலிபர் எழும்பட்டும், அநேக ஏசப்பா சகோதரிகள் எழும்பட்டும், அநேக முதியோர்கள் எழும்பட்டும் ஆண்டவரே. உன் வாதத்தில் ருசி பார்க்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பிசாசு வெட்கப்பட்டு நிற்கணும் ஆண்டவரே, பிசாசு தோத்து நிற்கணும் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் ஏசப்பா ஆண்டவர் நல்ல தெய்வம் என்று புரிந்து கொள்ளணும் ஆண்டவரே. ஏசப்பா, நீ வியாதியிலே சுகம் கொடுக்கிற ஒரே ஒரு தெய்வம் ஆண்டவரே. வியாதியிலே நீ ஏசப்பா ஆண்டவரே, நீ ஏசப்பா சுகம் கொடுக்கிற தெய்வம் ஆண்டவரே. கர்த்தாவே, சமூகத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேளையை நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஏதோ நாங்கள் கடமைக்கு நாங்கள் கடந்து வரல ஆண்டவரே, ஏதோ கட்டாயத்தில் நாங்கள் கடந்து வரல ஆண்டவரே. நீ சொல்லி நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம் ஆண்டவரே. இந்த கைபேசி ஏசப்பா இந்த ஊழியத்தை ஆண்டவரே, கர்த்தா, நாங்கள் ஒவ்வொரு ஏசப்பா கொடுத்த ஒவ்வொரு சகோதரிகளும் ஒவ்வொரு சகோதரனும் ஆண்டவரே, கர்த்தாவே, நீர் பேசும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் பேசும் ஆண்டவரே, நீர் பேசும் ஆண்டவரே. அந்த குடும்பத்தில் ஒரு சமாதானத்தை இல்லாத குடும்பத்தில் ஆண்டவரே, நீ சமாதானம் கொடுக்கும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, இந்த கிராமத்துக்குள்ள ஆண்டவரே, அநேக ஏசப்பா வாலிபர் இருக்கிறார்கள் ஐயா, அநேக சகோதரி இருக்கிறார்கள் ஆண்டவரே. ஆண்டவரே, அவங்க மூலியமா நீ பேசும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மால கூடாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மால ஆகாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. காற்றும் கடல் அகற்றும் கர்த்தர் இந்த கிராமத்துக்குள்ள எத்தனை சாபத்தை பிசாசு இருக்குது ஆண்டவரே, எல்லாம் உடைத்தெறியும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவர், ரட்சிப்பு எழும்பாத கூடாது ஏசப்பா. அநேக ஏசப்பா கிரியைகளை ஆண்டவரே, இயேசு நாமத்தில் அழிக்கும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மால கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நீ வழி நடத்திக் கொள்ளும். மீட்பர் ரட்சகர் இயேசுவின் நாம ஜெபங்கள் நல்ல தகப்பனே.